இப்போ ரூலிங் எந்த ஒரு கட்சியும் அதை கவனிக்க முடியாமல் போயிடுச்சு.
ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அல்லது தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நமச்சிவாயமோ இதை அவங்க கண்டுக்கலை. இந்த 5 தொழிற்சாலைகள் தான் எங்களுடைய முதுகெலும்பாக இருந்து அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளை ஏன் மூடுறீங்க? காங்கிரஸ்காரன் மூட்டான்னு சொல்கிறீங்க, அதை திறக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம்?
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதன் வழியாக உடனடியாக ஒரு நன்மை விளையக்கூடிய விஷயங்கள்னு எதை வரிசைப்படுத்துவீங்க?
இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் மாநிலங்கள் தான் அந்த பணத்தை பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் தவிர யூனியன் பிரதேசமாகிய பாண்டிச்சேரி அதில் இடம்பெறலை. அப்போ ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 3 வாரியத்தின் கீழ் படித்து அவர்களுடைய அறிவு தேடலும் அறிவு பெருக்கலும் சமமாக இல்லாமல் வேறுபட்டு கொண்டிருந்தது.
பல இளைஞர்களை சந்திக்கும் போது அரசு வேலை வாய்ப்புக்கு நாங்கள் பாதிக்கப்படுறதா சொல்கிறாங்க.
நான் இப்போ வரேன், அது நான் வரேன்.
மாநில அந்தஸ்து வந்தால் அது
இதை வந்து வெளியிலேருந்து வந்த சான்சலர்ஸ் எல்லாம் அது ஒத்துக்கவே இல்லை. இன்னைய வரையிலே அது போராட்டமாக இருக்குது. இதை மத்திய அரசாங்கம் கேட்க முடியல, மாநில அரசாங்கம் கேட்க முடியல. பெண்களுக்குன்னு தனியான ஒரு பார் இந்தியாவில் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பிங்க் பார்ன்னு சொல்லி இங்கே
அதை ஏற்படுத்தி யார் தெரியுமா? The great Tamilisai Soundararajan.
மத்திய அரசுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
Modi வந்து உலகம் பூரா சுற்றிட்டு இருக்கு, அவருக்கு இதெல்லாம் சாதாரண ஜுசிப்பி வேலை
Tamilagam நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் இந்தியாவின் மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர், புதுவையினுடைய ஒரு எக்கனாமிக்கல் எக்ஸ்பர்ட், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் திரு எம் ராம்தாஸ் அவர்களை சந்திக்கிறோம். அவரோடு அரசியல் பொருளாதார விஷயங்களை பேசுவோம். நீங்கள் ஒரு எக்கனாமிக்கல் அனலிஸ்டாக புதுச்சேரியில் இந்த துறை கவனிக்கப்படாமல் கைவிடப்பட்டு விட்டது அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுற ஏதேனும் ஒரு துறை, இப்போது லிக்கர் டூரிசம், சில இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை தாண்டி ஃபிஷரிஸும் நீங்கள் வந்து மீன் பிடிப்பு இதை வந்து சுட்டி காட்டினீங்க. இந்த ஒரு துறை அப்படின்னு ஏதேனும் கவனிக்கப்படாமல் இருக்கிறதா நீங்கள் ஏதாவது சுட்டி காட்டுறீங்களா?
அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து போன 3 வருஷமாக தொழில்துறை புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இயற்கையாகவே முன்பிருந்த சலுகையெல்லாம் எடுத்துக்கொண்ட பிறகு வெளியிலிருந்து இங்கே தொழிற்சாலைகள் வருவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் பல்வேறு காரணங்களால் புதுச்சேரி விட்டு வெளியேறுகின்றன. இங்கே நன்மை கிடைக்கும் என்று வந்தார்கள், நன்மை கிடைத்தது, அதற்கு பிறகு இல்லை. இங்கே வைத்திருப்பதில் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் திண்டிவனத்துலேயோ மயிலத்துலேயோ அங்கே கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ ரூலிங் எந்த ஒரு கட்சியும் அதை கவனிக்க முடியாமல் போயிடுச்சு.
இல்லை, ஆளுங்கட்சி தான் கவனிக்கும். ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அல்லது தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நமச்சிவாயமோ இதை அவங்க கண்டுக்கலை. வந்தால் வாங்கடா போனால் போங்கடா அப்படின்ற ஆட்டிடியூடில் கவர்மெண்ட்டே இங்கே ரன் பண்ணல. There is no performing government in Puducherry today. அதனால் இல்லாததுனால தொழிற்சாலைகளை கவனிப்பதற்கு இவர்களுக்கு இதில்லை. Tamilnadu டில் பாருங்கள், தொழில் கொள்கை அறிவிச்சிருக்கிறாங்க, உலக
முதலீட்டாளர் மாநாட்டத்தை
முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறாங்க. தொழிற்சாலைக்கு என்னென்ன வேணும் பர்மிஷன் உடனே உடனே கொடுக்கறதுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
சிஸ்டம் கொண்டு வந்தாங்க.
இங்கே எதுவுமே கிடையாது. இந்த 3 வருஷம் ஆகிப்போச்சு. 3 வருஷமாக ஒரு புதிய தொழில் கொள்கை கிடையாது. ஒரு மாநாடும் நடத்தலை, உலகத்தமிழ் மாநாடு நடத்தலை, எந்த இண்டஸ்ட்ரீஸ் இங்கே கொண்டு வரல. உங்களுக்கு இது இது நான் கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மற்ற மாநிலங்களுக்கோ மற்ற நாடுகளுக்கோ சென்று புதுச்சேரியை விற்பதற்கான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எதையும் எடுக்கவில்லை. அதனால் இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலை நிபுணர்லாம் நினைக்கிறான், புதுச்சேரியில் வச்சு பிரயோஜனம் கிடையாது, எதுக்கு போனாலும் லஞ்சம் கேட்குறானு. ஒரு லைசன்ஸ் வாங்கினா லஞ்சம், ஒரு எலக்ட்ரிசிட்டி பர்மிஷன் வாங்கினாலும் லஞ்சம். சரி, இங்கேயே அவர் பணம் நம்ம Tamilnadu க்கு போய்டுவோன்னு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த துறை இன்றைக்கு பெரும் பாதிப்பை புதுச்சேரியில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தொழிற்சாலை தான் இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. இன்றைக்கி புதுச்சேரியில் 16 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க.
16 லட்சம் பேர்,
ஆனால் 4 லட்சம் மக்களுக்கு வேலை இல்லை. 4 லட்சம் பேருக்கு இந்தியாவிலேயே அதிக பெர்சன்டேஜ் அன்எம்ப்ளாய்டு பீப்புள் இருக்கிறது புதுச்சேரியில் தான். The growth of unemployment is also at a higher rate. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. 166 பேர் எல்டிசிக்கு விண்ணப்பம் கேட்டாக்கா 40,000 பேர் அப்ளை பண்ணுறோம். இவர் 166 பேருக்கு மட்டும் வேலையை கொடுத்துவிட்டு நான் எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்டேன். 166 போக 36,000 எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கான், அவனுக்கு யார் வேலை கொடுக்குறது? இண்டஸ்ட்ரீஸ் இருந்தால் நீ கொடுத்துருக்கலாம். இண்டஸ்ட்ரீஸை நீ புதுசாக திறக்காததை விட இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ்லாம் நீ க்ளோஸ் பண்ணிட்ட.
Anglo French textiles, Bharathi mill, Swadeshi cotton mill, Jayaprakash Narayan mill Karaikal, இங்கே திருபுவனையில் ஸ்பின்னிங் மில், 5 தொழிற்சாலையும் 25,000 பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதை காரணமே இல்லாமல் நூறாண்டு கால பாரம்பரியம் மிக்க தொழிற்சாலை. இந்த 5 தொழிற்சாலைகள் தான் புதுச்சேரியுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்தது. எப்போ நாங்கள் யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்ட நேரத்தில் இந்த 5 தொழிற்சாலைகள் தான் எங்களுடைய முதுகெலும்பாக இருந்து அந்த வருமானம் தான் மக்களிடம் பரவியது. அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளை ஏன் மூடுறீங்க? காங்கிரஸ்காரன் மூட்டான்னு சொல்கிறீங்க. அதை திறக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு தான் அங்கே உங்கள் கவர்மெண்ட் இருக்குல்ல. நான் எம்பியாக இருக்கும்போது 800 கோடி ரூபாய் அதுக்கு வந்து புனரமைப்புக்கு வாங்கி கொடுத்தேன். இந்த அரசாங்கம் அதை பற்றி கவலையே படலை.
இந்த காட்டன் மில்ஸ்க்கு இதுக்கெல்லாம்
காட்டன் மில்லு இப்போ ரீஹாபிலிட்டேஷனுக்கு கொடுத்து சங்கர் சிங் வகையலான்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓகே
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுதேசி காட்டன் மில்லை வந்து தேசிய கார்பரேஷனுக்கு விற்று அவன் வந்து குஜராத்காரன் ஒருத்தர்கிட்ட விற்றுட்டான். அந்த நேரத்தில் தான் நான் எம்பி ஆகிறேன். அப்போ வந்து அந்த தொழிலாளர்களை என்னை சந்தித்து எப்படியாவது பெற்றுக் கொடுங்க சார்னார். நான் Shankar Singh Vaghela labour minister, textile minister, அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், விற்றது விற்றது தான், நம்ம உண்மையாக ஒன்றும் பண்ண முடியாது. பட் நான் உடலை நேஷ்னல் டெக்ஸ்டைல் கார்பரேஷன் சேர்மன் அவருடைய ஆஃபீஸுக்கு பல தடவை போய் வேண்டுகோள் வச்சு எக்கனாமிக் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்க ஜென்ரல் பாடியை கூட்ட வச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த வித்த மில்லை மறுபடியும் வாங்கி இந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தோம். அதை திறந்து வைக்கிறதுக்கு சங்கர் சிங் வகையெல்லாம் நேராக அங்கேருந்து சாவி எடுத்துகிட்டு வந்து இந்த சீஃப் மினிஸ்டர் கையில் கொடுத்தார். அதை நடத்துறதுக்கு யோகியதை இல்லாமல் அதையும் மூட்டானுங்க. அப்போ இண்டஸ்ட்ரீஸ் வளராமல் ஒவ்வொன்றா நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டே போவீங்க. சுகர் மில்லை மூட்டாங்க, லிங்காரெட்டிப்பாளையத்தில் பேப்ஸ்கோவை மூடிட்டாங்க, பேசிக்கை மூடிட்டாங்க. அங்கே மட்டும் வேலை செஞ்சவங்க ஒரு 10,000 பேர் 6 வருஷம் 7 வருஷம் கூலி இல்லாமல் இன்றைக்கி வறுமையில் வாடிக்கிட்டு நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அரசாங்கம்? ஸோ இன்றைக்கு புறக்கணிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான துறை இன்றைக்கு தொழில்துறை தான்.
தொழில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதன் வழியாக உடனடியாக ஒரு நன்மை விளையக்கூடிய விஷயங்கள்னு எதை வரிசைப்படுத்துவீங்க? அது இண்டஸ்ட்ரியில் ஆகட்டும், ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆகட்டும், எதை நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
முதன் முதலாங்க புதுச்சேரி மாநிலமானாக்கா நிதிக்குழுவில் சேர்க்கப்படும். இந்திய அரசாங்கம் வந்து 5 ஆண்டுக்கு ஒரு முறை நிதிக்குழுவை அமைக்கிறது. இந்த நிதிக்குழுவுடைய வேலை என்னன்னாக்கா, இந்தியாவிலிருந்து வரக்கூடிய எல்லா வருவாயையும் Income tax, GST, wealth tax, capital gains tax, இதெல்லாம் சென்ட்ரல் டேக்ஸஸ். இந்த சென்ட்ரல் டேக்ஸஸ் பூரா எல்லா மாநிலமும் யூனியன் பிரதேசங்களும் டெல்லிக்கு போகுது. அந்த தொகையை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எப்படி பிரித்து கொடுக்கறது, 40% கொடுக்குறதா, 30% தான், 20, இதை தீர்மானிக்கிறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்றதுனாக்கா, ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நிதிக்குழுவை நீங்கள் அமைத்து அதன் பரிந்துரையின் பேர் இந்த பணத்தை பிரித்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் மாநிலங்கள் தான் அந்த பணத்தை பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் தவிர யூனியன் பிரதேசமாகிய பாண்டிச்சேரி அதில் இடம்பெறலை. அதனால் பெரிய இழப்பு வருது. நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறான்ல பணம், income tax, GST, capital gains tax, இதிலேருந்து எந்த பணமும் நமக்கு வர்றதில்லை. அவன் சும்மா தள்ளி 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 போடுறது மாதிரி கொஞ்சம் தள்ளி விட்டான் பாருங்க, அந்த பணம் தான் வருது. சட்டப்படி வர வேண்டிய பணம் புதுச்சேரிக்கு வருவதில்லை. இந்த யூனியன் பிரதேசம் என்ற அந்தஸ்து போய் நாம் மாநில அந்தஸ்துன்னு வந்தால் ஸ்டேட் ஆஃப் புதுச்சேரி அப்படின்னு ஆகிப்போச்சுன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அந்த ஃபைனான்ஸ் கமிஷனில் நம்ம என்ட்ரு ஆகிடுவோம். அந்த என்ட்ரு ஆகும்போது நமக்கு என்னென்ன சட்டப்படி கோவாவுக்கு என்ன கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டு நமக்கு கிடைக்குது. அது வந்துச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதி ஆதாரத்தை விட 3000-4000 கோடி நமக்கு அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஒரு பெரிய நன்மை நமக்கு. இது வர்றதுனால நம்ம திட்ட ஒதுக்கீட்டு அதிகமாக பண்ணலாம். அதாவது மூலதன செலவு என்று சொல்லக்கூடிய திட்ட செலவை நாம் அதிகப்படுத்தி வேலைவாய்ப்பை உருவாக்கி வளர்ச்சியை உருவாக்கி வருமானத்தை உருவாக்க முடியும். ரெண்டாவது, இந்த நிதி வந்ததுன்னா நாம் யாருக்கிட்டையுமே கடன் கேட்க வேண்டியதில்லை. நிதி பற்றாக்குறை இருக்கிறதால தான் நம்ம கடன் வாங்குகிறோம். இன்றைக்கி 11,000 கோடி ரூபாய் இந்த சின்ன ஊரில் 11,000 கோடி நம்ம இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் கடனை வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு 800 கோடி ரூபாய் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கோம். வட்டி மட்டும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 250 கோடி இந்த மாநிலம் கட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த நிதிக்குழுவில் சேர்ந்த உடனே நமக்கு அது அங்கே போயிடும். ரெண்டாவது, எல்லா முடிவுகளையும் புதுச்சேரியிலே எடுக்க முடியும். எந்த முடிவுக்காகவும் நாம் டெல்லிக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகவே முடிவுகள் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளால் எடுக்கப்பட்டு இங்கே செயல்படுத்தப்படுவதனால் முடிவெடுப்பதில் இருக்கக்கூடிய காலதாமதம் எதுவுமே ஏற்படாது. இது வந்து ரெண்டாவது முக்கியமான. மூன்றாவது, சட்டமன்றத்திற்கு எல்லா உரிமைகளும் கிடைக்கும்போது புதுச்சேரிக்கு 50 ஆண்டுகளுக்கு பிறகு, 60 ஆண்டுகளுக்கு பிறகு முழு ஜனநாயகம் கிடைக்கும். அது ஒரு பெரிய அரசியல் நன்மை. இந்த மக்களுக்கு சுதந்திர காற்றை வீசுவதற்கும் இரண்டாவது சுதந்திரம் பெறுவதற்கும் இந்த மாநில அந்தஸ்து உதவியாக இருக்கும். நான்காவது, புதுச்சேரிக்கு வேண்டிய பல நிறுவனங்களை இங்கே நாமே உருவாக்க முடியும். உதாரணமாக இன்றைக்கி வந்து கல்வி வாரியம், புதுச்சேரியில் கல்வி வாரியம் கிடையாது. தமிழ்நாட்டில் கல்வி வாரியம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரலையும் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க சிலபஸை. இங்கே எந்த வாரியமும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டோடு இருந்தோம். பாண்டிச்சேரியும் காரைக்காலும் Tamilnadu, மாஹே வந்து கேரளா போர்டு, ஏனம் வந்து ஆந்திரா போர்டு.
ஆந்திரா போர்டு.
அப்போ ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 3 வாரியத்தின் கீழ் படித்து அவர்களுடைய அறிவு தேடலும் அறிவு பெருக்கலும் சமமாக இல்லாமல் வேறுபட்டு கொண்டிருந்தது. இது ஒரே போர்டாக நமக்கு பாண்டிச்சேரியில் வந்துச்சுன்னு வச்சுங்க, ஸ்கூல் எஜுகேஷன் போர்டு அப்போ புதுச்சேரின்னு சொன்னால் இந்த 4 ரீஜனுக்கும் நம்ம சிலபஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம், டீச்சிங் மெத்தடாலஜியை ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம், டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ணலாம். எல்லாரும் வந்து ஒரே விதமான சமத்துவமான கல்வி, சமமான கல்வி, அந்த கல்வியை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். இப்போ மாநில அந்தஸ்து கிடைச்சுன்னா இதை மாதிரி நம்ம உருவாக்கலாம். ரெண்டாவது, புதுச்சேரியில் உயர்நீதிமன்றம் கிடையாது. ஆனால் வழக்குகள் பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த வழக்குகளை எல்லாம் இன்றைக்கு இங்கே இருப்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னைக்கு எடுத்து சென்று ஏகப்பட்ட செலவு செஞ்சு கொண்டிருக்கிறார்கள்.
சென்னை
இப்போ மாநிலமாச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டின் முறையில் நமக்கு ஒரு உயர்நீதிமன்றத்தை சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துரும். ஸோ இந்த புதிய நிறுவனம் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். பல பல்கலைக்கழகங்களை நம்மால் உருவாக்க முடியும். உதாரணமாக காரைக்காலில் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குது. இது பல ஆண்டு காலம் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஒன்று உருவாக்குறதுக்கு நம்மால் முடியும். நம்ம அங்கே கேட்டாக்கா அவன் கொடுக்க மாட்டேன்றான். ஏன் உங்கள் ஊருக்கு யூனிவர்சிட்டிலாம் அப்படின்னு சொல்கிறான். முடியல. ஸ்டேட் யூனிவர்சிட்டி இங்கே பாண்டிச்சேரியில் இப்போ வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டியே கிடையாது. சென்ட்ரல் யூனிவர்சிட்டின்னு ஒன்று கொடுத்துட்டு அந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டி புதுச்சேரி மக்களுடைய கல்வி தேவை பற்றி எதை பற்றி அவங்க கவலைப்படுறது கிடையாது. பாண்டிச்சேரியை பற்றி ஒரு சப்ஜெக்டை வைடானாக்கா ஏன் பாண்டிச்சேரியை பற்றி வைக்கணும், இது மத்திய பல்கலைக்கழகன்றான். புதுச்சேரியுடைய பொருளாதாரத்தை இந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்கணுமா வேணாமா?
கண்டிப்பாக தெரியும்.
புதுச்சேரியில் படிக்கிற மாணவர்கள் தமிழ்நாட்டு எக்கானமியை படிக்கிறான், இந்தியன் எக்கானமி படிக்கிறான், வேர்ல்டு எக்கானமி படிக்கிறான், யூஎஸ்ஏ எக்கானமி படிக்கிறான். அவன் படிக்கக்கூடிய இடமா இருக்கக்கூடிய புதுச்சேரி எக்கானமி படினா அவன் படிக்க மாட்டான். புதுச்சேரியுடைய காமர்ஸ் எப்படி இருக்குது, புதுச்சேரியுடைய ட்ரேட் எப்படி இருக்குது, இதை பற்றி பாடத்திட்டத்தை வைக்கணும்னா இது மத்திய பல்கலைக்கழகம், நாங்கள் வைக்க மாட்டோம் அப்படின்றோம். அடுத்தது, புதுச்சேரி மாணவர்களுக்கு அங்கே சுதந்திரமான இடம் கிடைக்காது. எல்லாம் வந்து competitive examination, entrance examination all over India வருவாங்க, அங்கே செய்வாங்க. இங்கே வந்து பல ஆண்டு காலமாக அந்த கோரிக்கை நிலவி கொண்டிருக்கிறது.
இல்லை, பல இளைஞர்களை சந்திக்கும்போது அரசு வேலை வாய்ப்புக்கு நாங்கள் பாதிக்கப்படுறதா சொல்கிறாங்க.
நான் அதுக்கு வரேன், அது நான் வரேன்.
மாநில அந்தஸ்து வந்தால் அது
இப்போ வந்து மத்திய பல்கலைக்கழகம் இங்கே இருக்குதுன்னு சொன்னால், மத்திய பல்கலைக்கழகம் மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை பிரகாரம் நடக்குது. ஆனால் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸோ புதுச்சேரி மாநிலத்துக்கு வேண்டிய மனித வளத்தையோ உருவாக்குவதற்கான ஒரு யூனிவர்சிட்டியாக அது இல்லை.
வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு தான். அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நாம் புதுச்சேரியை சார்ந்த மாணவர்களுக்கு 25% நீங்கள் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்டோம். பேராசிரியர் ஞானம் வைஸ் சான்சலராக இருந்தார். அப்போ நான் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மெம்பர், சிண்டிகேட் மெம்பராக இருந்து அதெல்லாம் வாதாடி ஒரு 13-15 டிபார்ட்மெண்ட்ஸுக்கு அப்போ இருந்த எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் புதுச்சேரியில் எங்கெங்கே போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ் இல்லையோ, எந்தெந்த பாடத்திட்டத்திற்கு, ஏன்னா இங்கே வந்து பாண்டிச்சேரியில் டேகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் பிஜி சென்டர் இருக்குது. அவங்க சில பிஜி கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அங்கே ஆஃபர் பண்ணாத பிஜி கோர்சஸ் எது எது பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி இருக்கோ அதுக்கெல்லாம் புதுச்சேரி மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு கொடுக்கலான்ற சட்டத்தை நாங்கள்லாம் இருந்து கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 64, 70, 75 கோர்சஸ் வந்தது. அதுக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ண அப்படின்னா இல்லை இல்லை அது கொடுக்க முடியாது, மத்திய அரசாங்கத்துக்கு கொள்கை கொடுக்க முடியாது. ஏன் ஒரே பல்கலைக்கழகத்தில் 17 கோர்ஸுக்கு நீ கொடுக்குற, மீதி இருக்க கோர்ஸு கொடுக்குறதுல என்ன கஷ்டம் வந்துச்சு? இதை வந்து வெளியிலேருந்து வந்த அந்த வைஸ் சான்சலர்ஸ்லாம் அது ஒத்துக்கவே இல்லை. இன்னைய வரையிலே அது போராட்டமாக இருக்குது. இதை மத்திய அரசாங்கம் கேட்க முடியல, மாநில அரசாங்கம் கேட்க முடியல. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா புதுச்சேரிக்குன்னு ஒரு மாநில பல்கலைக்கழகம் வேண்டும். அந்த மாநில பல்கலைக்கழகம் வந்தால் தான் இங்கே பாடத்திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து புதுச்சேரியை சார்ந்த மாணவர்கள் அனைவரும் மேல் படிப்பை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கிற மாதிரி இருந்துட்டு போகணும். பட் நமக்குன்னு ஒரு யூனிவர்சிட்டி, நமக்கு அக்ரிகல்ச்சர் காலேஜை வந்து கன்வெர்ட் பண்ணி அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியாக கொடுக்கறதுக்கு வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக புதுச்சேரி மாணவர்களுக்கு படிச்சுட்டு வராங்க. ஒரு காலத்தில் இங்கே இந்த ஊரில் படித்தவங்களே கிடையாது. 1954லாம் புதுச்சேரியில் கிராஜுவேட்ஸே கிடையாது, போஸ்ட் கிராஜுவேட்ஸ் கிடையாது, இங்கே காலேஜெலாம் கிடையாது. அப்போ அந்த காலத்தில் அதிகபட்சமாக 10வது படிப்பாங்க, 12வது படிப்பாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு வேண்டிய வேலையாட்கள்லாம் இங்கே கிடையாது. அப்போ Tamilnadu லேருந்து எல்லாரையும் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து அரசாங்கத்தில் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி 40 வருஷத்தில் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்கள் டாக்டரேட் படிச்சிருக்கிறாங்க, MIMSc படிச்சிருக்கிறாங்க, எம்ஃபில் படிச்சிருக்கிறாங்க, BABSc படிச்சிருக்காங்க. இந்த 4 லட்சம் பேர் நான் சொன்னேன்ல, அதில் 2.5 லட்சம் பேர் எல்லாமே கிராஜுவேட்ஸ், போஸ்ட் கிராஜுவேட், PhD படித்தோம். இவனுக்கு எங்கடா வேலை இருக்குன்னா இங்கே வேலை கிடையாது. ஏதாச்சும் வேலை வேணும்னாக்கா நீ யூபிஎஸ்சிக்கு போ, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் போன்றோம். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் ஒரு அன்ஈவன் காம்படிஷன், அன்ஈக்குவல் காம்படிஷன்.
For Puducherry students.
ஏன்னா for Puducherry student, ஏன்னா இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் லேர்னர்ஸ். பாண்டிச்சேரியில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஜெனரேஷனை முடிச்சுட்டு வரோம். டெல்லியிலேருந்து வர்றவனோ, பெங்களூர்லேருந்து வர்றவனோ, மும்பையிலேருந்து வர்றவனோ அவன் எல்லாம் பல காலமாக படித்து பெரிய அனுபவம் உள்ள பிள்ளைங்களாம் அங்கே வராங்க. அவன் படிக்கிற பள்ளிக்கூடங்கள்லாம் நல்லா standard schools, standard colleges, standard universities. So அவனும் ஒரு லெக்சரர் போஸ்ட்டுக்கு வரான். இங்கே இருக்கவனும் லெக்சரர் போஸ்ட்டுக்கு போனால் அவன் யூபிஎஸ்சில் உட்காந்துருப்பான். ஆளை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், அவன் பாண்டிச்சேரிக்காரனா இவனால் பேச தெரியாது இவனுக்கு, விடு அவனை அடிச்சுக்கிட்டு அப்படின்றான். இவனுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட இவன் அனுப்புறது கிடையாது பாண்டிச்சேரியிலேருந்து. அதனால் யூபிஎஸ்சிக்காரன் என்ன பண்ணுறான், ஒரு இன்டர்வியூ நடத்துகிறான். இன்டர்வியூவில் டெல்லியிலேருந்து போகிறவன் நல்லா பதில் சொல்கிறான், பம்பாயிலேருந்து போகிறவன் நல்லா பதில் சொல்கிறான், யூபியிலேருந்து போகிறவன் நல்லா பதில் சொல்கிறான், பாண்டிச்சேரிக்காரன் பதில் சொல்ல மாட்டான். ஸோ அதனால் அவனை செலக்ட் பண்ணி இங்கே அனுப்புகிறாங்க. அப்போ இங்கே படித்து தகுதி வாய்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பே கிடையாது. இதை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் புதுச்சேரிக்கென்று ஒரு மாநில சர்வீஸ் கமிஷன் வேணும். அது எப்போ வரும்னாக்கா மாநில அந்தஸ்து கிடைக்கும் போது தான் வரும்.
கிடைச்சாதான்.
அது கிடைக்கும்போது இங்கேயே நம்ம பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வச்சு இங்கே இருக்க மாணவர்களுக்கு நம்ம கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்ததாக அரசாங்கம் வந்து நல்ல கொள்கைகளை செயல்படுத்தி வேலைவாய்ப்பு உருவாக்கக்கூடிய கொள்கைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய வேலை இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பதற்கான அதிகாரத்தை இந்த மாநில அரசு பெறும். இன்றைக்கி போஸ்ட் கிரியேஷன் பண்ணணும், ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை கொடுக்கணும், போஸ்ட் கிரியேஷன் பண்ணால் நீ டெல்லிக்கு அனுப்பணும். அவன் என்ன சொல்ல, உனக்கு எதுக்கு எவ்வளோ இது 16 லட்சம் மக்களுக்கு இவ்வளோ பேர் வேணுமா? ஏற்கனவே நீ 35,000 பேர் கவர்மெண்ட்டில் சேர்த்து வச்சு யாரும் வேலை செய்ய மாட்டேன்றான், எதுக்கு உனக்கு ஒன்றும் மேலேன்னா அவன் தட்டி விட்டுறான். பட் இங்கே நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும், வேலையின்மை போகணும். இந்த வேலை இல்லாமல் இருக்கிறதுனால பசங்க எல்லாம் கஞ்சா குடிக்கிறான், கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறான், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு கஞ்சா விற்றுட்டு இருக்கிறான், கஞ்சா சாப்பிட்டுட்டு இருக்கிறான். கஞ்சாவால் அடிமையாக்கி இன்றைக்கி இளைய சமுதாயம் பூரா கெட்டுக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணமே வேலை இல்லாதது தான். இந்த வேலை வாய்ப்பு முடியாமல் இருக்கிறோம்.
ஏற்கனவே மதுவிலிருந்து மீட்ட முடியாமல் இருக்கிறோம், நீ புது புது போதைப் பொருட்கள்,
ஆமாம், இன்றைக்கி வந்து புதுச்சேரி என்ன பண்ணுறா, வியாபாரத்தை பெருக்கணும், வருமானத்தை பெருக்கணும்னு தெருவுக்கு தெரு ரெஸ்டாரண்ட்டு பாரை திறந்து விட்டான். பெண்களுக்குன்னு தனியான ஒரு பார் இந்தியாவில் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பிங்க் பார்ன்னு சொல்லி இங்கே
இங்கே வச்சுருக்கான். அதை ஏற்படுத்தி யார் தெரியுமா? The great Tamilisai Soundararajan. ஒரு பெண்மணியாக இருந்துக்கிட்டு அந்த ஃபைலில் இந்த அம்மா எப்படி கையெழுத்து போடணும்? பெண்களுக்கென்று தண்ணீர் சாப்பிடுவதற்கு, மது குடிப்பதற்கு ஒரு பாரத்தை உண்டாக்குனது. இதெல்லாம் பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாது. இதெல்லாம் பிரைம் மினிஸ்டருக்கு தெரிந்தால் இந்த அம்மா ஒரு நாளாச்சும் கவர்னராக விட்டுருப்பாங்களா? ஒரு அவங்களும் இந்த மாதிரி ஆள் தான் தேவைன்னு நினச்சிக்கிட்டு போட்டிருக்காங்க பொருளுங்க.
நீங்கள் அவன் மத்திய அரசுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? கண்டிப்பாக இவங்க
இதெல்லாம் சாதாரண தெரியுங்க. modi வந்து உலகம் பூரா சுற்றிட்டு இருக்கு. அவருக்கு இதெல்லாம் சாதாரண ஜுசிப்பி வேலை. அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்கே என்ன நடக்குது, எது நடக்குதுன்னு ஒன்றுமே அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய வேலையெல்லாம் வேறு வேறு.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் பத்தாது. இதெல்லாம் போய் கேட்டுக்க வேண்டியதில்லை.
அந்த அளவுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் இங்கே இருக்கிற துணை ஆளுநருக்கு
அதிகாரம் இருக்குது. அதனால தான் அவங்க வச்சு இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இதாகி பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறான், அப்பா அம்மாட்ட கஷ்டப்பட்டு பணத்தை வாங்கி வேலைக்கு அப்ளை பண்ண போகிறோம்பா 500 ரூபா கொடுன்னு கேட்டு வந்து பாரில் போய் உட்காந்து குடிக்கிறான், கஞ்சா வாங்கி விற்கிறான், ஜெயிலில் போகிறான், மாட்டிக்கிட்டு ஜெயிலில் போகிறான். இது எல்லாத்துக்குமே இந்த வேலையில்லா திண்டாட்டம் தான் புதுச்சேரியில் அதிகமாகிட்டு வருது. இதுக்கெல்லாம் வந்து நாம் ஒரு திட்டக்குழுவை உருவாக்கலாம். புதுச்சேரியில் இன்றைக்கி திட்டக்குழு கிடையாது. எல்லா மாநிலத்திலும் திட்டக்குழு இருக்குது. ஒரு திட்டக்குழுவை போட்டால் தான் அவங்கக்கிட்ட இந்த பிரச்சனைலாம் விட்டுட்டா அவன் அறிவார்ந்த முறையில் அவன் செய்வான். Tamilnadu டில் பாருங்கள், ரகுராமன் ராஜன் அவரெல்லாம் அட்வைசராக போட்டு செய்கிறான்.
அப்படி அட்வைஸ் போட்டுருங்க.
அதனால் அங்கே வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட்டு போயிட்டுருக்குது. அதில் பல தவறுகள் இருக்கலாம், அது வேறு விஷயம், நம்ம தெரியுமா.
அது நன்மை தீமை இருக்கலாம், அது வேறு.
ஆனால் வந்து இன்றைக்கி Tamilnadu டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு நோபல் பரிசு பெற்ற ட்ரெஸ்ஸஸ் அப்படின்ற பொருளாதார நிபுணர் ரகுராமராஜன் போன்றவங்கெல்லாம் அட்வைசரி கமிட்டியில் போட்டு அவங்க சொல்கிற மாதிரி நடக்கிறான். அங்கே காரியங்கள் நடக்குது. எவ்வளோ இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இங்கே எந்த அந்த அறிவார்ந்த செயலும் இங்கே நடக்கிறது கிடையாது. திட்டக்குழு கிடையாது, திட்டக்குழு கூட்டுறதும் கிடையாது. இருந்ததுனாக்கா அப்போ ஒரு மாநில அந்தஸ்து வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கலாக you get the power of creating a planning commission. அப்போ அந்த பிளானிங் கமிஷன் வந்த பிறகு அவன் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷனுக்கு என்னென்ன பண்ணணும். இப்போ என்கிட்ட அவன் சொன்னான்னு சொன்னாக்கா நான் அவனுக்கு வழி கொடுத்து சொல்லுவேன். இந்த 4 லட்சம் பேருக்கு எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்குறது? ஒன்றுங்க, தனியார் தொழிற்சாலையை விரிவாக்கம் பண்ணுறது, மூடன தொழிற்சாலையெல்லாம் நம்ம திறந்து வைக்கிறது. நான் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சவாலாக சொன்னேன். இந்த 5 மூடன நிறுவனத்தை நான் ஒரு எக்கானமிஸ்ட், நான் ஒரு administrator, I was a parliamentarian. நீ என்கிட்ட ஒப்படை இந்த 5 மில்லையும் எனக்கு சம்பளம் வேணாம், எனக்கு ஆஃபீஸ் வேணாம், எனக்கு கார் வேணாம், எதுவும் வேணாம். ஒரே வருஷத்தில் இதை லாபகரமாக நடத்தி உனக்கு அந்த லாபத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த முதலமைச்சர்கிட்ட சொன்னேன்.
அவங்களுக்கு என்ன தடையாக இருக்குங்க செய்யறதுக்கு? என்ன தடையாக இருக்குது? இப்படி ஒருத்தர் வேணும்னா நம்ம எடுத்துக்கிட்டு போய்க்கலாம்.
அவங்களுக்கு அந்த நோக்கமே இல்லைங்க. வளர்ச்சியை கொண்டு வந்து மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. அவர்களுக்கு இலவசத்தை கொடுத்து, எல்லா மக்களுக்கும் இலவசத்தை கொடுத்து சோம்பேறிகளாக்கி அவர்களை வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும். இது ஒரு அப்ரோச். நான் என்றைக்குமே அரசாங்கத்தில் இருக்கணும்னு சொன்னால் எல்லாருக்கும் 50 வயசு ஆனவங்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்குறான்.
இல்லை, நம்ம அதையும் விவாதிப்போம் பின்னால்.
இல்லை சொல்கிறேன், 50 வயசானவனுக்கு பென்ஷன் கொடுக்குறான்னா அதில் 10,000 20,000 மாதிரி வரும்.
பணமாக
பெண்களுக்கு பல சலுகைகள் பெறக்கூடிய பெண்கள், அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறான். இதெல்லாம் எதுக்கு?
இப்போ தேர்தல் வந்தோடனே போய் அங்கங்கே போயிட்டு ஞாபகப்படுத்துவோம், ஓ சிஎம் பற்றியா உனக்கு இந்த நிவாரணம் கொடுத்தாரு, உனக்கு வந்து இந்த பென்ஷன் கொடுத்தாரு, இதெல்லாம் தொடரணுன்னா நீ வந்து எங்களுக்கு ஓட்டு போடணும்.
தமிழ்நாட்டிலையும் சரிங்க, இப்போ இருக்கிற தென்னிந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான தேர்தல் அவர்கள் பரப்புரையில் நாங்கள் உங்களுக்கு பணமாக ஒரு சர்வீஸ் செஞ்சுருக்கோம், அதான் முதன்மையாக இருக்குது. எங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது நீங்கள் ஃப்ரான்ஸு எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது இங்கே இருக்கிற சிட்டிசன்ஸ் பழைய குடியுரிமை பெற்றவர்கள் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறாங்க. நவரத்னங்கள்னு அழைக்கப்படுகிற பொதுத்துறை நிறுவனங்கள் தொடர்ந்து வந்து ப்ரைவேடைசேஷன் தனியார் மயமாக்குறது. இப்போ தனியார் மயமாக்கித்தான் அதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டுமா, அல்லது இதை அரசாங்கமே ஏற்று நடத்துறதற்கு வழிவகை இருக்கிறதா?
அன்னைக்கு
ஆனால் நம்மளுடைய பிரதமர் திரு modi அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்களையும் நேருவை ஒரு வந்து திட்டுவதை அடிப்படையாக விமான போக்குவரத்தை எல்லாம் வந்து மீண்டும் அதை தனியார் வசமே கொடுக்குறாங்களே, அதையும் வாங்குறதுக்கு அவங்க முற்படுறாங்க இல்லையா?
அவருக்கு
புது கட்சி நீங்கள் வந்து இனம் கண்டிருக்கீங்க, கட்சியினுடைய பெயருங்க ஐயா?
புது